Welcome to Periya Veetu channel. T N P S C Tamil eligibility cum scoring test. T N P S சியில் இந்த தமிழ் வந்து கட்டாயமாக பாஸ் பண்ணாதான் அடுத்த பேப்பர் இது பகுதியை பகுதி ஆ வந்து திருத்துவாங்க. அதனால இந்த தமிழில் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கட்டாயம். இதுக்குள்ள சிலபஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் மூணு பகுதி கொடுத்துருப்பாங்க தமிழில். பகுதி அ, பகுதி ஆ, பகுதி ஈன்னு. பகுதி ஈல உள்ள இருபத்தோராவது தலைப்பு இது, லாஸ்ட் தலைப்பு இதுதான். இதுல கட்டாயம் ஒரு கொஸ்டின், ஒரு நூறு கொஸ்டின்ல இது ஒரு கொஸ்டின், ஒரு நூலகம் பற்றிய செய்திகள், இதை தெரிஞ்சுக்கணும் நம்ம. இதுல இருந்து கட்டாயம் ஒரு கொஸ்டின் வரும். பல்வேறு துறை சார்ந்த நூல்களை படிக்க உதவும் இடம் எது? நூலகம். நிறைய துறை சார்ந்த நூல்கள், மருத்துவம், அறிவியல், சமூகவியல், இந்த மாதிரி தமிழ், ஆங்கிலம், கணிதம், இந்த மாதிரி நிறைய நூல்களை போய் ஒரே இடத்துல படிக்கணும் அப்படின்னு சொன்னா எங்க போய் படிக்கலாம்? நம்ம நூலகத்துலதான் படிக்கலாம். நூலகத்தின் வகைகள் யாவை? மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் அப்படின்னு அஞ்சு வகைகள் இருக்கு நூலகத்தின் வகைகள்ல. ஆசியாவில், ஆசியா கண்டத்தில் மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள நாடு எது அப்படின்னு கேக்குறாங்க. மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்குன்னா சீனால தான் இருக்கு. ஆசியா கண்டத்துல கான்டினென்ட் ஆஃப் ஏசியால மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி எங்க இருக்கு அப்படின்னா சீனால இருக்கு. ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள நாடு எது? இரண்டா முதல் இது வந்து சீனான்னு பார்த்துட்டோம். இரண்டாவது நூலகம் எங்க இருக்கு? இந்தியா. நாடுன்னு கேட்டா இந்தியா. இந்தியாவுல எங்க இருக்கு? தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல எங்க இருக்கு? சென்னை. சென்னையில எந்த நூலகம்? அண்ணா நூற்றாண்டு நூலகம். இதுதான் ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம். இந்த கேள்வி பதில் எப்படி நீங்க படிச்சுக்கணும்னா, இந்த கேள்விக்கு இந்த பதில், பதிலுக்குள்ள கேள்வியையும் படிச்சுக்கணும். இப்ப வந்து இப்ப சீனா வந்து ஆசியாவிலே எத்தனாவது நூலகம் அப்படின்னா மிகப்பெரிய நூலகம். அது மாதிரி சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவில் எத்த எத்தனையாவது நூலகம் அப்படின்னா ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சரும் தெரியணும், ஆன்சருக்கு கொஸ்டினும் தெரியணும். இதுதான் இந்த ஆப்ஜெக்டிவ் டைப்ல. அண்ணா நூற்றாண்டு நூலகம் போட்டு ஆசியாவில் முதல் பெரிய நூலகம், ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்தா நம்ம அண்ணா சென்னையில அண்ணா நூற்றாண்டு நூலகம்ங்கிறது ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு எடுத்து எழுத தெரியணும். எல்லா கொஸ்டினுமே அப்படித்தான், கொஸ்டினும் தெரியணும், ஆன்சர் தெரியணும். ஆன்சர் கேட்டா கொஸ்டின் என்ன, அந்த ரெண்டும் மாத்தி இன்டர்சேஞ்ச் பண்ணி கேட்க உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்காக சொல்றேன். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எவ்வளவு? எட்டு ஏக்கர். எட்டு ஏக்கர் பரப்பளவுல அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் கட்டப்பட்டிருக்கு. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை அடுக்குகளை கொண்டது? தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகள், கிரவுண்ட் ஃப்ளோரையும் சேர்த்து எட்டு ஃப்ளோர் இருக்கு இங்க. எட்டு ஏக்கர், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க நீங்க. பரப்பளவும் எட்டு ஏக்கர், கிரவுண்ட் ஃப்ளோரை சேர்த்து எட்டு ஃப்ளோர் அங்கே இருக்கு, எட்டு அடுக்குகள் இருக்கு. இது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பத்தி.
ஜென்ரலா நூலக விதிகளை உருவாக்கியவர் யார் அப்படின்னா டாக்டர் ரா அரங்கநாதன். அதாவது முனைவர் ரா அரங்கநாதன் அப்படிங்கிறவர் தான் நூலக விதிகளை உருவாக்கியவர். இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? முனைவர் ரா அரங்கநாதன். ஏன்னா அவர் தான் நூலக விதிகளை உருவாக்கியவர், அதனால அவர் தான் இந்திய நூலகவியலின் தந்தை. இப்ப பாத்தீங்கன்னா முனைவர் ரா அரங்கநாதன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கீழே நாலு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். அப்ப நீங்க என்ன எழுதலாம்? அதை இந்திய நூலகவியலின் தந்தை அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்திய நூலகவியலின் தந்தை யாருன்னு கேட்டா ரா அரங்கநாதன் சூஸ் பண்ண தெரியணும். அது மாதிரி முனைவர் ரா அரங்கநாதன் யாருன்னு கேட்டா இந்திய நூலகவியலின் தந்தை அல்லது நூலக விதிகளை உருவாக்கியவர், ஏதாவது ஒரு ஆப்ஷன் அங்கே கொடுக்கலாம். அந்த ஆப்ஷனுக்கு ஏத்த மாதிரி போடணும். அதனால இதெல்லாம் நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஆப்ஷன் வந்தாலும் நீங்க அட்டன் பண்ணலாம். பார்வை திறன் குறைய குறைபாடு உடையோருக்கான நூல்கள் அண்ணா நூலகத்தின் எத்தளத்தில் உள்ளன? தரைத்தளத்தில். எட்டு தளம் இருக்குன்னு எட்டு அடுக்குகள் பார்த்தோம்ல, தரைத்தளத்தோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து எட்டு ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோரையும் சேர்த்து எட்டு ஃப்ளோர். அப்ப ஒவ்வொன்றுலையும் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதா இதுல. அப்ப கீழ் ஃப்ளோர்ல என்ன இருக்கு? அந்த பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான நூல்கள் கீழ்த்தளத்துல வச்சிருக்காங்க. அவங்களால மேல ஏற முடியாதுன்னு கீழே அவங்களுக்கு வசதியா இருக்கட்டுமேனு தரைத்தளத்துல பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான நூல்கள் இருக்கு. அண்ணா நூலகத்தின் தரைத்தளத்தில் எவ்வகை நூல்கள் உள்ளன? அதாவது பிரெய்லி நூல்கள். இந்த பார்வை திறன் குறைபாடு உடையவர்கள் தடவி தடவி படிக்கிறதுக்கு உள்ள முறை வந்து அந்த பிரெய்லி முறை. அதனால அந்த நூல்களுக்கு பேரு பிரெய்லி நூல்கள். பிரெய்லி நூல்கள் எந்த தளத்தில் உள்ளன? தரைத்தளத்தில் உள்ளன. இந்த மாதிரியும் கேள்வி கேட்கலாம். தளத்திற்கு தளம் செல்ல அண்ணா நூலகத்தில் உள்ள வசதி யாது? நகரும் படிக்கட்டு. ஒரு ஃப்ளோர்ல இருந்து இன்னொரு ஃப்ளோருக்கு போறதுக்கு என்ன வச்சிருக்காங்க? எஸ்கலேட்டர். அந்த எஸ்கலேட்டருக்கு பேர் என்ன? நகரும் படிக்கட்டுல லிஃப்ட். லிஃப்ட் வச்சிருப்பாங்க, நகரும் படிக்கட்டு. அண்ணா நூலகத்தின் முதல் தளம் யாருக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறது? குழந்தைகளுக்காக. எப்படி தரைத்தளம் வந்து பார்வை மற்றோருக்காகவோ பார்வை திறன் குறைபாடு உடையோருக்காகவோ குறைபாடு உடையோருக்காகவோ அந்த மாதிரி நம்ம சொல்லணும். மாற்றுத்திறனாளிகள் அப்படி சொல்லணும். அண்ணா நூலகத்தின் முதல் தளம் யாரு? முதல் தளத்துல யாருக்கு உருவாக்கப்பட்டிருந்தா? குழந்தைகளுக்காக. முதல் தளம் வந்து குழந்தைகளுக்காக. அண்ணா நூலகத்தின் முதல் தளத்தில் குழந்தைகள் மகிழ்ச்சியாக படிப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள அமைப்பு யாது? ஒரு செயற்கை மரம். அங்க ஒரு செயற்கை மரத்தை உருவாக்கி வச்சு அதுல குழந்தைகள் வந்து ஆனந்தமா படிக்கிறதுக்காக உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்ப தரைத்தளத்தில் என்ன இருக்கு? பிரெய்லி நூல்கள், அதாவது பார்வைத்திறன் குறைபாடுடையோர் படிப்பதற்கான நூல்கள் இருக்கு. முதல் தளத்துல குழந்தைகளுக்காக ஒரு செயற்கை மரம் உருவாக்கப்பட்ட அந்த சூழலை, படிக்கின்ற சூழலை உருவாக்கி இருக்காங்க. இரண்டாம் தளத்தில் உள்ள நூல்கள் என்ன? தமிழ் நூல்கள். இது மாதிரி நீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும். மூணு இது தமிழ் நூல்கள் எத்தளத்தில் உள்ளனன்னு கேட்கலாம். இரண்டாம் தளத்தில் உள்ளன.
மூன்றாம் தளத்தில் உள்ள நூல்கள் எது? கணினி அறிவியல், தத்துவம், அரசியல். இந்த மூன்று நூல்களும் மூன்றாம் தளத்துல இருக்கு. நமக்கு எந்தெந்த துறை வேணுமோ அந்தந்த தளத்துக்கு நேர போலாம். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சென்னை போறவங்க எல்லாம் கட்டாயம் போய் இந்த அண்ணா நூலகத்தை பாருங்க. உங்களுக்கு எந்த துறையில நூல்கள் வேணுமோ அந்தந்த தளத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அங்கே டக்குன்னு போயிடலாம். கணினி அறிவியல், தத்துவம், அரசியல். நான்காம் தளத்துல பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளத்துல கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளத்துல பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளத்துல வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் வந்து எந்த தளத்துல இருக்கு? ஏழாம் தளத்துல இருக்கு. அரசு கீழ்த்திசை சுவடிகள் பூரா ஏழாம் தளத்துல இருக்கு. எட்டாம் தளத்துல என்ன இருக்கு? நூ நூல்களே இல்ல. கல்வி தொலைக்காட்சியும் நூலகத்தின் அலுவலக பிரிவு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீஸும் அந்த கல்வி தொலைக்காட்சிங்கிற டிவியும் தான் எட்டாம் தளத்துல இருக்கு. மத்த தளத்துல பூரா புக் இருக்கு. முதல் தள தரைத்தளத்துல பார்வை திரைப்பாடு உள்ள பார்வை பார்வை திறன் குறைபாடு உள்ளவர்களுக்காக பிரெய்லி நூல்கள். முதல் தளத்துல குழந்தைகளுக்காக, இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள், மூன்றாம் தளம் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல், நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி, எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், லா, எஜுகேஷன். இந்த தமிழ்ல இங்கிலீஷ்ல தெரியறவங்க இங்கிலீஷ்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்தாம் தளத்துல மேக்ஸ், சயின்ஸ், மெடிசன். ஆறாம் தளத்துல இன்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர், திரைப்படக்கலை. ஏழாம் தளத்துல வரலாறு, ஹிஸ்டரி, டூரிசம், அரசு கீழ் திசை சுவடிகள். எட்டாம் தளத்துல டிவியும் ஆபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனும் இருக்கு. நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலரை குறிப்பிடுக. நூலகத்திலே படிச்சு நல்ல உயர்நிலை வந்தவங்க யார் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். தான் புக்ல கொடுத்திருக்கு. நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலரை குறிப்பிடுக அப்படின்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். அண்ணா நூலகம் முழுவதும் எவ்வகை வசதி செய்யப்பட்டுள்ளது? குளிர்பதன வசதி, ஃபுல்லி ஏர் கண்டிஷன்ட், ஏசி போட்டிருக்கு. நூலகம் இல்லாத ஊர்களுக்காக தமிழக அரசு தொடங்கியுள்ள திட்டம் எது? நடமாடும் நூலகம். நடமாடும் நூலகம். நூலகம் இல்லாத ஊர்களுக்காக தமிழக அரசு என்ன தொடங்கியிருக்காங்க? நடமாடும் நூலகம் தொடங்கியிருக்காங்க. Mobile mobile library. ஏன்னா அந்த நூலகம் கட்ட வசதி இருக்காது அந்த ஊர்ல, அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மொபைல் லைப்ரரி திறந்திருக்காங்க. முனைவர் அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? சிறந்த நூலகர் யாரோ அவருக்கு வழங்கப்படுகிறது. இப்படியும் கேட்கலாம், சிறந்த நூலகருக்கு வழங்கப்படும் விருது யாது? முனைவர் ரா அரங்கநாதன் விருது. ஏன்னா அவர் தான் நூலகவியலின் தந்தை. இப்படியும் கேட்கலாம், முனைவர் ரா அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? சிறந்த நூலகர் அப்படின்னு. இந்த நூலகம் பற்றிய செய்திகள் கொஞ்சம் தான், அதை நீங்க நல்லா படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து கட்டாயம் ஒரு மார்க் வரும். ஏன்னா இதுல பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு அடுத்ததே திருத்துவாங்க, அடுத்த பேப்பரே திருத்துவாங்க.
இது அப்படியே நீங்க எழுதிக்கிங்க, இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. நான் அப்படியே தொகுத்து கொடுத்துருக்கேன் நூலகம் பற்றிய செய்திகள்ல என்னென்ன கேட்பாங்கன்னு. இன்னொரு வீடியோலயே எனக்கு செய்திகள் இன்னும் கிடைச்சிச்சுன்னா அந்த வீடியோலயே உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் போடுறேன். முதல் பக்கம், இது வந்து ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம். Thank you for வாட்சிங். Please subscribe.